ஒரு பணக்கார தந்தையும் அவருடைய மகனும் கடைக்கு போறாங்க, துணிக்கடை ஒன்றுக்கு. மகன் தனக்கு தேவையான உடுப்புகள் எல்லாம் பர்ச்சேஸ் பண்றாரு. Shirt, T shirt, trouser, shoes, இப்படி விலை கூடிய விலை உயர்ந்த பொருட்களை எல்லாம் இவர் என்ன செய்யறாருன்னா பர்ச்சேஸ் பண்ணிட்டு வெளியில வராங்க. இப்ப வரும்போது முன்னால் ஒரு பையன், ஒரு ஏழை சிறுவன், அவரை பார்த்தாலே விளங்குகிறது. அவர் அணிந்துள்ள டிஷர்ட், காலில் செருப்பு இல்லாமல், கண்கள் சோர்வடைந்து, தலைகள் புழுதி படிந்து காணப்படுகிறது. அவரை பார்த்தாலே விளங்குது அவர் ஒரு தெருவோரத்தில் வசிக்கக்கூடிய ஒரு பையன் என்பது. இவர் ஓடி வந்தவுடனே அந்த பையனின், அந்த பணக்கார தந்தையின் மகனுடைய கையில் இருக்கக்கூடிய ஆடை பேக்கினை பார்த்து கேட்கிறார், எனக்கு ஒரு ஷர்ட் தாங்கள் அப்படின்னு சொல்லி. உடனே இந்த பணக்கார தந்தை அவரிடத்திலே குனிந்து அந்த பையனிடம் கேட்கிறார், உனக்கு ஆடை வேண்டும் என்று. அந்த பையன் கண்ணை கசக்கி வரவும் எனக்கு ஆடை வேண்டும் என்று கூறுகிறார். உடனே அந்த பணக்கார தந்தையின் மகன் என்ன செய்கிறார் என்றால், தன் கையில் இருந்த பேக்கை அந்த பையனிடம் கொடுத்து விடுகிறார். இதை நீ எடுத்துக்கொள் அப்படின்னு சொல்லி. உடனே அந்த ஏழை பையன் இது எனக்கா அப்படின்னு சொல்லி ஆச்சரியமாக கண்களை விழிகளை உயர்த்தி புருவங்களை நிமிர்த்தி கேட்கிறார். ஆம், உனக்குத்தான், முழுவதும் உனக்குத்தான் என்று அந்த பணக்கார தந்தையின் மகன் கூறுகிறார். இந்த பையன் சந்தோஷத்தில் அவருடைய முகம் மலர்கிறது. கரங்கள் எல்லாம் அந்த பேக்கினை பற்றி பிடித்து கொண்டு பேக்கினை பார்ப்பதும் அந்த பணக்கார பையனின் முகத்தை பார்ப்பதுமாக இந்த ஏழை சிறுவன் நடந்து கொள்கிறான், சந்தோஷத்தில், மகிழ்ச்சியில். உடனே அந்த ஏழை சிறுவன் கூறுகிறான், ரைட், நான் போகிறேன் அப்படின்னு சொல்லி. அவ்வாறு அவர் போக முற்படும் போது இந்த பணக்கார பையன், தம்பி நில்லு அப்படின்னு சொல்லுகிறார். உன்னுடைய பெயர் என்ன அப்படின்னு கேட்கிறார். கேட்டோடனே அந்த ஏழை சிறுவன் கூறுகிறான், சுமன் அப்படின்னு சொல்லி. நீ எங்கே வசிக்கிறாய் அப்படின்னு கேட்டோடனே அந்த பையன் சொல்லுகிறான், கீழே அவருடைய கால்களை பார்த்தவாறு அந்த பையன் மிகவும் தாழ்மையான ஒரு குரலிலே கூறுகிறான், நான் தெருவோரத்திலே இருக்கக்கூடிய அந்த கொங்கிரீட் வளையத்தினுள் வசிக்கிறேன் அப்படின்னு சொல்லி. இதை கேட்டவுடன் இவர்கள் பணக்கார தந்தை மகனும் மிகவும் அமைதியாகி விடுகிறார்கள். சரி, நல்லது அப்படின்னு சொல்லி அங்கிருந்து அவர்கள் விடைபெற்று செல்கின்றார்கள். இவ்வாறு காலம் கழிகிறது. ஒரு மூன்று மாதங்களின் பின் அந்த பணக்கார தந்தை தெருவோரமாக உள்ள அந்த கொங்கிரீட் வளையங்களை பார்த்து பார்த்து சென்று இந்த பையனை அடையாளம் கண்டு கொள்கிறார். இந்த சுமன் என்று சொல்லக்கூடிய ஏழை பையனை அடையாளம் கண்டு அவனை கையசைத்து கூப்பிடுகிறார்.
அவ்வாறு கூப்பிட்டவுடன் அந்த பையன் இவரை அடையாளம் கண்டு மகிழ்ச்சியுடன் ஓடி வருகிறான். வந்தவுடன் இவர் அந்த பணக்கார தந்தை அதிகமான விளையாட்டுப் பொருட்களை மற்றும் ஆடைகள் இது போன்ற பல பொருட்களை அந்த ஏழை சிறுவனிடம் கொடுக்கிறார். அப்போது இந்த ஏழை சிறுவன் கேட்கிறார், எங்கே உங்களுடைய மகன் அப்படி என்று கேட்டவுடன் இந்த தந்தையினுடைய கண்கள் சிவந்து கண்ணீர் வடிக்கிறார். அப்போது அவர் கூறுகிறார், தம்பி, என்னுடைய மகன் இறந்து விட்டான். அவன் நீண்ட காலமாக புற்றுநோயினால் பாதிக்கப்பட்டிருந்தான். அவன் நேற்று தான் இறந்து விட்டான். என்னிடம் எவ்வளவு பணம் இருந்தும் என்னால் ஒரு உயிரை வாங்க முடியவில்லை. ஆனால் உன்னை பார், நீ எவ்வளவு சந்தோஷமாக இருக்கிறாய், உன்னிடம் உயிர் இருக்கிறது மற்றும் இன்றும் நீ வாழ்ந்து கொண்டிருக்கிறாய் அப்படின்னு சொல்லி மனவேதனைப்படுகிறார். இந்த கதையிலிருந்து நாங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டியது என்னவென்றால், இறைவன் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு அருளை கொடுத்து வைத்திருக்கின்றான். ஒவ்வொருத்தருக்கும் வெவ்வேறான திறமைகளை கொடுத்து வைத்திருக்கின்றான். யார் அதை அடையாளம் கண்டு கொள்கிறார்களோ அவர்கள் வாழ்க்கையில் வெற்றி பெறுகிறார்கள், ஜெயிக்கிறார்கள். யாருக்குமே இறைவன் அநியாயம் செய்யவில்லை. சிலர் எனக்கா இறைவன் அது தரவில்லை, இது தரவில்லை, அவனுக்கு நிறைய கொடுத்திருக்கிறான் அப்படின்னு சொல்லி புலம்புவதை நாங்கள் பார்க்கிறோம். இல்லை சகோதரர்களே, மாணவர்களுக்கும் இது பொருந்தும். மாணவர்களும் தங்களுடைய திறமைகளை அடையாளம் கண்டு கொள்ள வேண்டும். இறைவன் அனைவருக்குமே சமமாகத்தான் திறமைகளையும் வளங்களையும் கொடுத்திருக்கின்றார். யார் அதனை அடையாளம் கண்டு அந்த திறமைகளையும் வளங்களையும் வளப்படுத்திக் கொள்கிறார்களோ, மேலும் விருத்தி செய்து கொள்கிறார்களோ அவர்கள் வளர்கிறார்கள். யார் அந்த காலப்பகுதியையும் அந்த திறமைகளையும் அடையாளப்படுத்தாமல் வீணடித்து விடுகிறார்களோ அவர்கள் பின்னர் கை செய்தப்படுகிறார்கள். இவர்கள்தான் மற்றவர்களை பார்த்து பொறாமைப்படுகிறார்கள், எரிச்சல் படுகிறார்கள். ஆகவே நாங்கள் எங்களை அடையாளம் காண்போம், உழைப்போம், முயற்சி செய்வோம், வெற்றி பெறுவோம். நன்றி.